மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் ஈசன் எந்தன் இணையடி நிழலே என்று ஈசன் அவன் அடிவாழ்வதே சிறப்பென சிந்தை மகிழும் டிரினிட்டி நிறுவனத்தின் போக்குவரத்து இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு P.தயாளன் ஐயா அவர்களை தலைமை உரை ஆற்ற வேண்டி அன்புடன் அழைக்கின்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அனைவருக்கும் இனிய மதிய சிவ வணக்கம். பெண்கள் வீட்டின் கண்கள் மட்டுமல்ல, பெண்கள் நாட்டின் கண்கள். அதை அனுபவம் மூலம் நான் சொல்கிறேன். என்னுடைய வீட்டில் எனக்கு ஐந்து சகோதரிகள், நாலு அக்கா, ஒரு தங்கை. என்னை சிறு வயதில் அவ்வளவு அருமையாக வளர்த்து, நான் ஏதாவது பசின்னா உடனே அவங்க எல்லாம் அவங்களுக்கு இருக்கிறதெல்லாம் எனக்கு கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு என்னை வளர்த்தி ஆளாக்கணுங்க. அதனால் நான் என்ன உங்ககிட்ட ஒரு பணிவாக கேட்டுக்கிறேன்னா, யாருக்கும் தயவுசெய்து தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. உங்களால் எதையும் சாதிக்க முடியும். நான் வந்து அந்த காலத்தில் ரொம்ப வறிய நிலையில் இருந்தவங்க எங்கள் குடும்பம். ஆனால் நாலு சகோதரிகளும் ஐந்து ஐந்தாவது சகோதரியும் நல்லா படிக்க வச்சு இன்றைக்கி நல்லா பொசிஷனில் இருக்காங்க. அக்கா பொண்ணை தான் நானும் கல்யாணம் பண்ணியிருக்கேன், முதல் அக்கா பொண்ணு. அந்த அளவுக்கு நல்லா வசதியாக வாய்ப்பாக இருக்கிறாங்கன்னா காரணம் தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. அது இல்லாமல் ஆடம்பரம் இருக்கக்கூடாது. ஆடம்பரம் இல்லாமல் மற்றவங்க கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்கன்னு தயவு செய்து நீங்கள் வந்து யாரும் வருத்தப்படாதீங்க. என்னையெல்லாம் பல பேர் கேலி பண்ணுவாங்க. அப்படியா, நீ கரெக்டாக, நீ சொல்கிறது கரெக்டாக அப்படின்னு சொல்லிடுவேன். பேசாமல் அடங்கி போயிடுவானுங்க. ஏன்னா நம்ம கோவப்படுவோன்னா அடுத்தவங்க கிண்டல் கேலி பண்ணுவாங்க. தயவு செய்து நீங்கள் அதை வந்து கேர் பண்ணாதீங்க. சொல்கிறது புரியுதுங்களா? ஏன்னா தாழ்வு மனப்பான்மை யாருக்கும் இருக்கக்கூடாது. உங்களால் முடியும், சாதிக்க முடியும். நீங்கள் பெண்களாக பிறந்தது எதுக்கு சாதித்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான். அதனால் உங்களுடைய சாதனைகளை நாங்கள் எல்லாரும் பாராட்டணும். எங்களுக்கு ட்ரினிட்டி காலேஜில் படித்த பொண்ணு இன்றைக்கி இப்படி இருக்குது அப்படின்னு நாங்கள் சொல்லி பெருமை பண்ணோம். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாதித்து காட்டணும்னு தாழ்மையான வேண்டுகோளோட முடித்து கொண்டு, உங்களுக்கு வேறு ஏதாவது உதவிகள் ஏதாவது தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள். நாங்கள் எங்களால் முடிஞ்சது நல்லா செய்வோம். பெண்கள் நாட்டின் கண்கள். நீங்கள் தான் எல்லாம் நாட்டையே காப்பாற்றணும், நாட்டையே மேலும் மென்மேலும் கொண்டு வரணுங்கிறத இந்த பெண்கள் தினத்தில் நான் சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டு, ஏன்னா எனக்கு ஐந்து சகோதரிகள், அவ்வளவு பேரும் அவ்வளவு எனக்கோசரம் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுபட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ தான் தெரியுது அவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்ட்டு. அதனால் நீங்களும் நல்லா சாதனையை நிகழ்த்தணும்னு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பனைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.
தாழ்வு மனப்பான்மையின்றி முன்னேறுவதே முன்னேற்றம் என்று தலைமை உரையாற்றிய ஐயா அவர்களுக்கு நன்றி. முயற்சியும் தன்னம்பிக்கையும் மூல.